ஹாய் ஃபோக்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நாங்கள் எங்கள் அத்தை வீட்டுக்கு வந்திருக்கோம். எங்கள் அத்தை வீட்டுக்கு பின்னாடி பண்ணை இருக்குது, அங்கே நிறைய மாடுங்க இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரெண்டு குட்டி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. இவ பேர் வந்து பார்த்தீங்கன்னா ராதை, இவ வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா. ரெண்டு பேரும் ரொம்ப க்யூட்டாக இருப்பாங்க. நான் சொல்கிறது கரெக்டாக பிஹேவ் பண்ணுவாங்க. இங்க பாருங்க, நான் பால் கறந்துட்டேன். ஆக்சுவலாக கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, ஆனால் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
பாட்டு கட்டி ஆட போறேன்.
கைஸ், இப்போ நம்ம மாடுக்கு பால் கறந்தாச்சு. இப்போ நம்ம தவிடு வைக்கலாம்.
அடடா பசு மாட்டை பத்தி பாட போறேன், புது பாட்டு கட்டி ஆட போறேன். புல்லு கொடுத்தா பால் கொடுக்கும், ஒன்னால முடியாது தம்பி. அட பாதி புள்ள பொறக்குதப்பா, பசும்பால தாய்ப்பாலா நம்பி. வந்தேண்ட paalkaran, அடடா பசுமாட்டை பத்தி பாட போறேன்,
பா வருவோம்ப்பா. மொத்த பாலையுமா குடிச்சிட போகிறான்.
கட்டி ஆட
ஆமாம்,
பா, உடம்புல இருக்க மொத்த பாலையும் அவன் எப்படிப்பா குடிப்பான்?
போறேன்.
விட்டா மாதிரி குடிச்சிட்டே இருக்கும்.
கைஸ், நானே கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு க கறந்த பாலில் இந்த தடவை நானே காஃபி போட்டு குடிச்சிட்டு இருக்கேன். நல்ல டேஸ்ட். அதான் இங்கே பாருடா. பண்ண ஊருக்கு கிளம்புறேன் சரியா? அண்ணா அப்புறமா வரேன். அப்புறமா ஒரு தடவை வந்து ராதா பார்க்குறேன், ஓகேவா? பாய். கிளம்புறேன் சரியா? அதனால பாப்பா அப்புறம் பார்க்கலாம் சரியா? பாய்.